ஹாய், இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு காஷ்மீர் மிளகாய்த்தூள், ம அப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்திருந்தேன். சிக்கனோட சேர்த்துட்டு நல்லா வந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம் மசாலாவை. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து புளிப்பு இல்லாத தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வந்துட்டு ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கடாயில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்துட்டு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு லவங்கப்பூ வந்து சேர்த்துட்டு கருவேப்பிலை தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயமாக வந்து மீடியம் சைஸுக்கும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மூணு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து சாப்பரில் நல்லா சாப் பண்ணி வந்துட்டு வச்சுருந்தேன், அது வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழம் மீடியம் சைஸுக்கு அதுவும் நல்லா வந்துட்டு நல்லா பொடியாக வந்து சாப் பண்ணிக்கோங்க. நான் சாப்பரில் வந்துட்டு சாப் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு அந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா மசாலா வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா, அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கால் கப் அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு டைம். இப்போது இதில் வந்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃபேவரட் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.